சாப்பாடு எப்படி இருக்கு? அம்மா உணவகத்தில் முதல்வர் திடீர் விசிட் அடித்துள்ளார். ஆய்வுக்கு பின் அதிரடி உத்தரவை போட்ட தமிழக முதல்வருடைய எந்த ஒரு செயலை பலரும் பாராட்டியும் வருகின்றனர். அம்மா உணவகங்கள் மூலம் நாளொன்றுக்கு சராசரியாக சுமார் 1,05,000 பயனாளிகள் உணவு அருந்தும் நிலையில் ஒரு ஆண்டில் சுமார் 4 கோடி முறை உணவு வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில்தான் அம்மா உணவகங்களில் ஏழை எளியோர் மக்களுக்கு பல வகையிலும் இது உதவும் வகையிலும் இருக்கு. அது மட்டுமல்லாமல் மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக ஆட்சியில் கடந்த 2013ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டதுதான் amma unavagam. இந்நிலையில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அம்மா உணவகத்தை முடக்க முயற்சிப்பதாக அதிமுக குற்றம் சாட்டி வந்தது. இந்த சூழலில் தான் அம்மா உணவகத்தை மேம்படுத்த ரூபாய் 5000 கோடியை சென்னை மாநகராட்சி அண்மையில் ஒதுக்கியது. இந்நிலையில் தான் விமர்சனங்களை தவிடுபடியாக்கும் விதமாக முதல்வர் ஸ்டாலின் தேனாம்பேட்டையில் உள்ள அம்மா உணவகத்தில் திடீர் ஆய்வும் மேற்கொண்டார். இது குறித்து தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பு, பெருநகர சென்னை மாநகராட்சியில் 200 கோட்டங்களிலும் 7 அரசு மருத்துவமனைகளிலும் சென்ற ஆட்சி காலத்தில் துவங்கப்பட்ட 388 அம்மா உணவகங்கள் தற்பொழுது தொடர்ந்து செயல்பட்டு ஏழை எளியோருக்கு பயனளிப்பதற்காக அனைத்து நடவடிக்கைகளையும் இந்த அரசு எடுத்து வருகின்றது. மேற்கூறிய உணவகங்களின் மூலம் நாளொன்றுக்கு சராசரியாக சுமார் 1,05,000 பயனாளிகள் உணவு அருந்தும் நிலையில் ஒரு ஆண்டில் சுமார் 4 கோடி முறை உணவு வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அம்மா உணவகங்களுக்கு தேவைப்படும் அரிசி, கோதுமை ஆகியவை மானிய விலையில் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகம் மூலமாகவும், மகளிர் பொருட்கள், காய்கறிகள், சமையல் எரிவாயு உருளைகள் போன்றவை திருவல்லிக்கேணி நகர கூட்டுறவு சங்கத்தின் மூலமாகவும் வழங்கப்பட்டும் வருகின்றன. மேலும் தயிர் ஆவின் நிறுவனத்திடம் பெறப்பட்டுகிறது. இந்த உணவகங்களில் பணிபுரியும் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு நாளொன்றுக்கு 300 ரூபாய் அளிக்கப்பட்டும் வருகிறது. இதற்காக கடந்த 3 ஆண்டுகளில் 148.4 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. மேற்கூறிய பல்வேறு செலவினங்களுக்கும் 2021 மே மாதம் முதல் இதுவரை சென்னை மாநகராட்சியில் சுமார் 400 கோடி ரூபாயும், அரிசி மற்றும் கோதுமைக்கான தமிழ்நாடு அரசின் மானியமாக 69 கோடி ரூபாயும் என மொத்தமாக 469 கோடி ரூபாய் செலவிடப்பட்டு இந்த உணவகங்கள் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட இந்த அரசு வழிவகுத்துள்ளது. இன்று சென்னை மாநகராட்சி 122வது வார்டில் உள்ள தேனாம்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் அம்மா உணவகத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin நேரில் சென்று பார்வையிட்டார். அந்த உணவகம் செயல்படும் முறை, வழங்கப்படும் உணவின் தரம் ஆகியவற்றை சோதனை செய்ததோடு அங்கு உணவருந்த வந்த பயனாளிகளிடம் உரையாடினார். பல்வேறு அம்மா உணவகங்களில் உள்ள பாத்திரங்கள் மற்றும் சமையல் கருவிகள் பழுதடைந்த நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இவற்றை மாற்றி புதிய பாத்திரங்கள் மற்றும் கருவிகளை 7 கோடி ரூபாய் செலவில் வழங்கிட ஆணையிட்டுள்ளார். அது மட்டுமல்லாது மேலும் 14 கோடி ரூபாய் செலவில் இந்த உணவகங்களை புனரமைத்திடவும் ஆணையிட்டுள்ளார். தங்கள் பகுதிகளில் உள்ள அம்மா உணவகங்களுக்கு அவ்வப்போது நேரில் சென்று ஆய்வு செய்து தேவையான உதவிகளை செய்து தருமாறு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்.
இந்த ஒரு சம்பவம் பெருமளவு அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.